Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். அல்லேலூயா. இயேசுவோடைய அழகான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை கேட்ட உடனே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும். என் கிருபை உனக்கு போதும்னு கர்த்தர் சொல்லிட்டார், கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார். ஆனால் இந்த இடத்துல உலக வேலைகளை தூக்கி போட்டு உன்னதருடைய வேலைக்கு உற்சாகமாக ஓடி வந்த பவுலுக்கு தான் என் கிருபை போதும் என்று கர்த்தர் சொன்னாரே தவிர இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லோருக்கும் அல்ல. அப்போ இதை நாம் சற்று இந்த காரியத்தில் இன்றைக்கி நாம் தியானித்து பார்ப்போம். இன்றைக்கி கர்த்தர் நம்மளோட கூட இடைப்படுவாராக. ஆண்டவர் சொல்கிறாரு, என் கிருபை உனக்கு போதும். இது உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, எல்லோருக்கும் உண்டு. ஆனால் பலவீனத்தில் என் பலம் பூர்ணமாக விளங்குன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? இது மாத்திரம்தான் நமக்கு ரொம்ப சற்று தியானித்து பார்க்க வேண்டும். என் கிருபை போதும். ஆமாம், ஆண்டவருடைய கிருபை வந்துச்சுன்னா அந்த கிருபை மூலமாக தான் ஒவ்வொரு விஷயமும் கட்டப்பட வேண்டும். ஒருத்தருக்குள்ளே கர்த்தர் ரட்சிப்பை கொடுக்கிறாருன்னா அந்த ரட்சிப்பு தான் கிருபை. அந்த கிருபை கடந்து வந்த பின்பு அந்த கிருபையின் மூலமாக அவருடைய வாழ்க்கை மாற்றப்படணும். அவருடைய எண்ணங்கள் மாற்றப்படும், சிந்தனைகள் மாற்றப்படும், இயக்கங்கள் மாற்றப்படும், அவருடைய வாயின் வார்த்தைகள் மாற்றப்படும். ஒவ்வொரு விஷயங்களும் அவருடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு நாள் இல்லை, டே பை டே அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கிருபை வந்த பின்பு அப்படி தான். அந்த கிருபை நிமித்தமாக நாங்கள் உற்சாகம் வந்துட்டுருக்கோம். அந்த கிருபை நிமித்தமாக சில பிரச்சனைகள் வரும். அந்த கிருபை வந்த பின்பு சில போராட்டங்கள் வரும். அந்த கிருபை வரும்போது சில உயர்வுகளும் வரும். அந்த கிருபை வந்த பின்பு சில தாழ்வுகளும் வரும். அந்த கிருபை வந்த பின்பு சில ஆசீர்வாதங்களும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். இயேசு நாமத்தில் சொல்கிறேன், கிருபையை மட்டும் விட்டுறாதீங்க. அந்த கிருபையை கொண்டு நேற்று நீங்கள் வேலை செஞ்சீங்களா, அது வேறு. இன்றைக்கி வேலை செய்ய போகிறீங்களா, கர்த்தருடைய கிருபையை வச்சுட்டு நீங்கள் வேலை செஞ்சு பாருங்கள், விசேஷமாக இருக்கும். நல்ல ஒரு ஞானம் பிறக்கும், அறிவு பிறக்கும். உங்கள் ஸ்டடீஸில் ஒரு கான்சியேஷன் கடந்து வரும். உங்களுடைய படிப்பில் கர்த்தர் பெரிய மேட்டுமையான மகிமையான அற்புதமான இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். அதான் சொல்கிறேன், என் கிருபை உனக்கு போதும். இந்த கிருபையை விட்டுடாதீங்க. ஆனால் அதுக்கப்புறம் சொல்கிற காரியங்கள் தான் நம்ம யோசிக்கணும். பலவீனத்தில் என் பலம் பூர்ணமாக விளங்கும். இயேசுடைய அந்த அன்பு பிரச்சனை நம்ம தொடணும், பலப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், ஏசப்பாக்காக ஓடிட்டு இருக்கும்போது எத்தனையோ நேரங்களில் ஆயிரக்கணக்கான முறை என் சரீரத்தில் பலவீனங்கள் வந்தபோது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் செய்தி வெளியில் போய் நின்றுட்டேன் அப்படின்னா அவருடைய பலம் பூர்ணமாக இருந்தது பார்த்துருக்கிறேன்.
என் உடம்பு நிலையில் அவ்வளோ பாதிப்புகள் வந்த போதிலும் பலவீனத்தோடு இவர் இருக்கிறானே என்று சொல்லி மற்றவர்கள் நினைத்தாலும் அந்த இடத்துல நின்ன உடனே அந்த பலத்தை கர்த்தர் கொடுத்ததை பார்த்திருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, இன்றும் கர்த்தருடைய அந்த பலம் நிறைவே வருகிறது. இந்த வார்த்தை கேட்டுருக்கிற நீங்கள் ஊழியம் செய்யணுன்றது கிடையாது. ஆனால் கர்த்தருக்காக வைராக்கியமாக நிற்கணும். கர்த்தருக்காக வைராக்கியமாக நிற்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் பலவீனத்தில் கர்த்தருடைய பலம் பூரணமாய் விளங்கும். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அதை சந்தோஷமாக சொல்ல மாட்டீங்களா? இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், இந்த வார்த்தையை கேட்குறீங்களே, நீங்கள் ஆமீன் சொல்லும்போதே, அதுவும் சந்தோஷமாக சொல்லும்போதே உங்கள் உச்சந்திலிருந்து உள்ளங்கால் இருக்கும் அவருடைய வல்லமை நிரப்பிக்கிட்டே இருக்கும், அவருடைய மகிமை நிரப்பிக்கிட்டே இருக்கும், அவருடைய பிரசனம் நிரப்பிக்கிட்டே இருக்கும். இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், சின்ன விஷயமா பெரிய விஷயமா, அவருடைய கிருபை உங்களுக்கு வந்த பின்பு அவருடைய பலமும் உங்களுக்கு வரணும். அந்த பலம் வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த கிருபைக்காக நில்லுங்க, உங்களை பலத்தால் இடை கட்டுவார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் இதை ரசிக்கிறேன், ருசிக்கிறேன். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீங்களப்பா. எங்கள் அன்பு இரட்சகா, எங்கள் தெய்வமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவனுடைய விலையேற பெற்ற அன்பு பூரணமாய் கடந்து வந்து அற்புதம் செய்யுங்கப்பான்று இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய அன்புக்காரன் கூட வந்து நன்மை செய்யட்டும், ஆசீர்வாதையும் பெருக செய்யும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.